திருச்செங்கோடு நகராட்சி நெசவாளர் காலனியில் பழைய திடக்கழிவுகளை பயோமைனிங் மூலம் அழிக்கும் இயந்திரத்தை E R Eswaran M L A அவர்கள் துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி டி புதுப்பாளையம் ஊராட்சி செயலாளர் அலுவலக கட்டிட திறப்பு விழாவில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். நாமக்கல் அரசு சட்டக்கல்லூரியில் நடைபெற்ற இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கான டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழாவில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran M L A அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழா பேருரையாற்றி விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்களை வழங்கினார். நாமக்கல் எருமப்பட்டி ஊராட்சி செவ்வந்திப்பட்டி பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் உயர் கோபுர மின்விளக்கு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். மேகாலயா தஷ்காய் பகுதியில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் சிக்கி பதினாறு தொழிலாளர்கள் உயிரிழப்பு. உயிரிழந்த பதினாறு பேரும் அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என தகவல். இடிபாடுகளில் பலர் சிக்கியுள்ளதால் உயிரிழப்பு அதிகரிக்கும் என அச்சம். இந்திய விமான நிறுவனங்களுக்கு சொந்தமான ஐம்பது விழுக்காடு விமானங்களில் மீண்டும் மீண்டும் குறைபாடுகள் ஏற்படுவது கண்டறியப்படுவதாக ஒன்றிய அரசு தகவல். ஏர் இந்தியா வசம் உள்ள இருநூற்றி அறுபத்தி ஏழு விமானங்களில் நூற்றி தொன்னூற்றி ஒரு விமானங்கள் குறைபாடுகளை பதிவு செய்வதாகவும் தெரிவிப்பு. இந்த குறைபாடுகள் அனைத்தும் இருக்கைகள், உணவு மேசைகள் போன்றவையே என்றும் பாதுகாப்பு குறைபாடு இல்லை என்றும் ஏர் இந்தியா விளக்கம். வங்கிகளுக்கு வழங்கப்படும் குறுகிய கால கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை. ஐந்து புள்ளி இருபத்தி ஐந்து விழுக்காடு ஆக நீடிக்கிறது. பணவீக்கம் அதிகரிக்க தொடங்கியதால் வட்டி விகிதத்தில் மாற்றம் செய்யப்படவில்லை என ரிசர்வ் வங்கி தெரிவிப்பு. ரயில்களில் ஆர்ஏசி பயணிகளுக்கு பாதி கட்டணம் வசூலிக்க நாடாளுமன்ற பொது கணக்கு குழு பரிந்துரை. படுக்கை வசதி வழங்கப்படாமல் அதற்கான முழு கட்டணத்தை வசூலிப்பது முறையற்றது என்பதால் கட்டணத்தில் ஒரு பகுதியை பயணிகளுக்கு திருப்பி வழங்க வலியுறுத்தல். அண்டார்டிக் பனிப்பாறைகளுக்கு அடியில் இருநூற்றி ஏழு எரிமலைகளை சீன விஞ்ஞானிகள் குழுவினர் கண்டுபிடித்துள்ளனர். இது புவி வெப்பம் உலகளாவிய கடல் மட்டங்களை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள விஞ்ஞானிகளுக்கு உதவுகிறது.
You nineteen உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு நானூற்றி பனிரெண்டு ரன்களை இலக்காக நிர்ணயித்தது இந்திய அணி.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.